நாங்கள் சின்ன வயசுலேருந்து தென்னை மரம் தான் ஏறினுறோம். நாங்கள் தென்னை மரம், பனை மரம் எல்லாம் நாங்கள் வந்து மிக சிறப்பாக கழித்து கொடுப்போம். விழுப்புரம் மாவட்டம் டி கொணலவாடி கிராமம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வயசுலேருந்து எங்களுக்கு இந்த மரம் ஏறு தொழில் உண்டு. ஒரு தென்னை மரம் ஏறணும்னா நூற்றி ஐம்பது ரூபா தேங்காய் வெட்டி போட்டு மரம் சிறகழிச்சு ஒருத்தனா மேற்கொண்டு மருந்து வைக்கிறதுனா இரநூறுவா வரும் சார். மருந்து வச்சோம்னா மரத்தில் வந்து குருத்து பூச்சி மேற்கொண்டு வர காய்கள் எல்லாம் எதுவுமே கொட்டாது, நல்லாயிருக்கும். மரம் ஏறினா நாங்கள் கஷ்டப்பட்டு தாங்க ஏறினோம். அதனால வந்து குளவி, பாம்பு, பூரா, தேள், விஷக்கடி எல்லாமே அனைத்தும் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் அதை உயிர் சம்மந்தப்பட்ட பொருளை வச்சுக்கின்னு நாங்கள் அந்த அளவுக்கு தம் கட்டி தான் செஞ்சாகணும். வேறு ஒன்றும் வழி இல்லை. எங்களுக்கு மரம் ஏறிக்கு இதான் ஆதாரம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ரெகுலராக வேலை வரும், ஃபோன் மூலிமா வரும். நம்ம வெளியில் கூட்டாங்கன்னா வருவோம். எங்ககிட்ட மரம் ஏற போகணுன்னா அந்த கத்தி, டூல்ஸ் பாக்ஸு, அதை விட்டால் திருப்பி மருந்து டப்பா எல்லாம் வச்சுருப்போம். நம்பர் வந்து அறுபத்தி மூணு அறுபத்தி ஒம்பது நாற்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி இருபத்தி ஏழு.